அப்பா பூதலம் அதனில் புரண்டு வீழ்ந்து அலறியும் கால்விசைந்தோடிக் கடல்புக மண்டி நாத நாத என்று அழுதரற்றி பாதம் எய்தினர் பாதமெய்தவும் பதஞ்சலிக்கருளிய பரமநாடகவென்று இதஞ்சலிப்பு எய்த நின்றேங்கினர் ஏங்கவும் எழில்பெரும் இமயத்து இயல்புடை அம்பொன்
பொலிதரு புலியூர்ப் பொதுவினில் நடம்நவில் கனிதரு செவ்வாய் உமையொடு காளிக்கு அருளிய திருமுகத்து அழகுறு சிறுநகை இறைவர் ஈண்டிய அடியவரோடும் பொலிதரு புலியூர்ப் புக்கினிதருளினர் ஒலிதரு கைலை உயர்கிழவோரே. ஒலிதரு கைலை உயர்கிழவோரே. பொலிதரு புலியூர்ப் புக்கினிதருளினர் ஒலிதரு கைலை உயர்கிழவோரே. திருச்சிற்றம்பலம். நமதினிய இறையருளால் கீர்த்தி திரு அகவல் முழு பதிவாக வீடியோவாக தொடரும். திருச்சிற்றம்பலம்.